சிறுவயதில் உறவினர்களால் தான் தாக்கப்பட்டதாக நடிகர் Sathyaraj இன் மகள் divya sathyaraj தெரிவித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் Sathyaraj இன் மகள் திவ்யா ஊட்டச்சத்து நிபுணராக உள்ளார். சமூக வலைதளங்களில் மிகவும் ஆக்டிவாக உள்ள இவர் ஊட்டச்சத்து மற்றும் உணவு தொடர்பான விஷயங்கள் குறித்து தொடர்ந்து பகிர்ந்து வருகிறார். இதோடு வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு மகிழ்மதி என்ற பெயரில் இயக்கம் ஆரம்பித்து அதன் மூலம் உணவு கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் தனக்கு நேர்ந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் பற்றி திவ்யா தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். அதாவது கோயம்புத்தூர் என்றாலே தனக்கு பயமாக இருக்கும் என்றும் தான் வளர்ந்த விதம் பற்றி தன்னுடைய உறவினர்களை அவமானப்படுத்தினார்கள் என கூறியுள்ளார். ஒரு நாள் தனக்கு மாதவிடாய் ஏற்பட்ட சமயத்தில் தன்னை அடிப்பதற்காக ஒருவனை வரவழைத்ததாகவும், ஆனால் அதிலிருந்து தப்பித்து சென்னை வந்துவிட்டாலும் அந்த சம்பவம் கொடுத்த அதிர்ச்சி மற்றும் மன அழுத்தத்தில் இருந்து வெளியே வரவில்லை என கூறியுள்ளார். தொடர்ந்து மதம் மனிதர்களை படுகொலை செய்கிறது என்றும் பெண்களை இழிவுபடுத்துகிறது எனவும் கூறியுள்ள அவர், இப்படியான மதங்களுக்கு எதிராகவும் சமூக அநீதிகளுக்கு எதிராகவும் தான் நிச்சயம் போராடுவேன் என்று கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.